உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய்க் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய்க் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய்க் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய்க் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவம் உள்ளவராகவும் உருவம் இல்லாதவராகவும் உள்ள பொருளாகவும் காணவியலாத பொருளாகவும் நறுமணமாகவும் அந்த நறுமணத்தை உடைய மலராகவும் இரத்தினமாகவும் அந்த இரத்தினம் வீசும் ஒளியாகவும் உயிர் இடம் பெறும் கருவாகவும் உடலாகவும் உயிராகவும் நற்கதியான புகலிடமாகவும் அந்த நற்கதியை நோக்கிச் செல்லும் விதியாகவும் விளங்கும் குகமூர்த்தியே, தேவரீர் குருமூர்த்தியாக எழுந்தருளி வந்து அடியேனுக்கு அருள் புரிவீராக.